இந்த கொஸ்டின் பாருங்க, 10 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மூன்று பாத்திரங்களில் முறையே 2:1, 3:1 மற்றும் 3:2 விகிதத்தில் பாலும் தண்ணீரும் கலந்த கலவையால் நிரப்பப்பட்டுள்ளது. மூன்று பாத்திரங்களில் உள்ள கலவைகள் அனைத்தையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் ஊற்றப்படுகிறது எனில் பெரிய பாத்திரத்தில் உள்ள கலவையில் பால் மற்றும் தண்ணீரின் விகிதம் எனக்கு என்ன? ஸோ என்ன பண்ண போறேன், எனக்கு ஒவ்வொன்றும் எவ்வளோதான் இருக்கு, ஒவ்வொன்றுமே எனக்கு 10 லிட்டர் தான். ஒவ்வொன்றுமே எனக்கு எவ்வளோ? 10 லிட்டர். ஸோ பட் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா பாலும் தண்ணீரும் இந்த விகிதம் மட்டும் என்ன மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ இங்கே என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் பாலுடைய கூடுதல் எவ்வளோ கண்டுபிடிக்கணும், அடுத்து தண்ணீரோட கூடுதல் கண்டுபிடிக்கணும். ஸோ ரெண்டுமே கண்டுபிடிச்சு என்ன பண்ணிடலாம், ஸோ பால் தண்ணியோட விகிதம் நான் கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பாலோட விகிதம் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் பால் மட்டும் எவ்வளோ கண்டுபிடிக்கலாம். இங்கே வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் உள்ள பாத்திரம் எவ்வளோ இருக்கு, 2:1. எனக்கு ஃபர்ஸ்ட் உள்ளது பால், அடுத்து உள்ளது நீர். ஓகேவா? அப்போ பால் எனக்கு எத்தனை பங்கு இருக்கு, 2 பங்கு. அப்போ 2 பங்கு, மொத்த பங்கு எனக்கு எவ்வளோ, 3. ஓகேவா? பால் வந்து 2, மொத்த பங்கு எவ்வளோ, 3 இன்ட்டு, சரி எதுவும் கிடையாது, அப்படியே வச்சுக்கோங்க, கம்மா. ஸோ இன்ட்டு 10. ஓகே, இன்ட்டு ஏன்னா ஒவ்வொன்றையும் 10 லிட்டர் தான் இருக்கு, இன்ட்டு 10. ஸோ அதே மாதிரி இங்கே 3 லிட்டர் பால், 3 பங்கு பால். அப்போ 3 வகுத்தல் மொத்த பங்கு எவ்வளோ, 4 இன்ட்டு 10. ஸோ அடுத்து என்ன பண்ணணும், ப்ளஸ் பண்ணிக்கணும். ஓகே, அடுத்தது 3 3ங்கிறது என்னது, பால். அப்போ 3/5 இன்ட்டு 10. ஓகேங்களா? சரி. ஸோ இதே மாதிரி நீருக்கு எழுதிக்கலாம், தண்ணீர். ஓகேங்க, தண்ணீர் எவ்வளோ, 2 பங்கு பால், 1 பங்கு தான் தண்ணீர். அப்போ 1/3 இன்ட்டு 10 ப்ளஸ் அடுத்ததுல 3:1. அப்போ 1ங்கிறது என்னது, தண்ணீர். அப்போ 1/4 இன்ட்டு 10 ப்ளஸ் அடுத்ததுல 2/5 இன்ட்டு 10. ஓகே, ஸோ இப்போ என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இங்கே 3 4 5. ஸோ இந்த கீழே உள்ள நம்பருக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். 3 4 5 எல்சிஎம் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 60 வரும். எவ்வளோ வரும், 60. ஸோ அப்போ 60 அப்படியே எவ்வளோ வரும், 60 வரும், அவ்வளோதான். ஸோ அப்போ இப்போ மேலே உள்ள நம்பர் மட்டும், அப்போ கீழே உள்ள 3லேருந்து 60 வருது. அப்போ என்ன பண்ணுறாங்க, மேலே 20ஆல் பெருப்பாங்களா? ஏன்னா 3லேருந்து 20 பெருக்கினா 60. அப்போ மேலேயும் என்ன பண்ணணும், 20 பெருக்கணும். ஸோ அப்போ 2 into 20 into 100. So into 10. அப்போ 2 20 40. 40 இன்ட்டு 10 எவ்வளோ வரும், 400. ப்ளஸ் அதே மாதிரி 4லேருந்து எதை பெருக்கினா 60 வரும், 15. அப்போ இதோட 15 பெருக்கணும். 3 5 45, 45 10 பெருக்குனா 450. ப்ளஸ் 5 எதை பெருக்குனா 60, 12. அப்போ மேலே என்ன பண்ணும், 12 பெருக்குங்க. அப்போ 3 12 36, 10 பெருக்குனா 360. ஓகே, ஃபுல்லாக கூட்டுங்க. இப்போ 400, 450, 360. ஸோ எவ்வளோ வரும் எனக்கு, 850, 910, 1210. வகுத்தல் எவ்வளோ, 60. ஸோ ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ எனக்கு எவ்வளோ வருது, 121/6. அப்படியே வச்சுக்கோங்க. அப்போ பாலோட கூடுதல் எனக்கு எவ்வளோ, 121/6. ஓகே, அடுத்து நீரோட கூடுதல் கண்டுபிடிக்கலாம். இங்கே அடுத்து என்னதான், கீழே நம்பருக்கு எல்சிஎம் 3 4 5 எவ்வளோ வரும்? 60 தான். 3 எதை பெருக்குனா 60? 20. அப்போ 20. அப்போ 1 × 20 20, 20 10 பெருக்குனா 200 ப்ளஸ் அதே மாதிரி 4லேருந்து 5 பெருக்குனா 60. அப்போ மேலே என்ன பண்ணும்? 15 பெருக்கணும். ஒரு பஞ்சா பாஞ்சு, 15 × 10 150. அடுத்து 5லேருந்து 12 பெருக்குனா 60. இப்போ மேலே என்ன பண்ணணும்? 12 பெருக்கணும். அப்போ 2 பன்னெண்டா 24, 24 × 10 எவ்வளோ வரும்? 240 சீக்வல். அப்போ மொத்தமாக கூட்டுங்க. ஸோ கூட்டின எவ்வளோ வரும்? 200, 350, 550, 590/6, 60. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ. அப்போ எவ்வளோ வரும்? 59/6. ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின் என்ன கேட்டாங்க? பால் மற்றும் தண்ணீர் விகிதம் தானே. ஓகே, அப்போ பால் is to தண்ணீர். எனக்கு பாலோட விகிதம் எவ்வளோ? 121/6. தண்ணீரோட விகிதம் 59/6. ஓகேவா? ஸோ பொதுவில் அடிக்கலாமா? கீழ் உள்ள கீழ் உள்ள அடிச்சிடலாம். அப்போ எனக்கு ஆன்சர் வரும் 121:59. ஸோ 121:50 எங்கே இருக்கு? ஆப்ஷன் லாஸ்ட், அவ்வளோதான். ஓகேவா? ஸோ இது மாதிரி தான் நம்ம பால் தனியாக கூடுதல் கண்டுபிடிக்கிறேன், நீருக்கு தனியாக கூடுதல் கண்டுபிடிக்கிறேன். ஸோ நான் எதையுமே நான் பாயிண்ட்ஸ் வைக்கல. ஏன் பாயிண்ட்ஸ் வைக்கலன்னா, நான் பாயிண்ட்ஸ் எடுக்கும்போது பார்த்தா நிறைய மிஸ்டேக் கூட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன பண்ண, பின்னமாக வச்சு அடிச்ச என்ன ஆன்சர் கரெக்டாகவே உங்களுக்கு வரும். ஓகேங்களா?